வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் santhanam வந்து டிடி ரிட்டர்ன்ஸ் நெக்ஸ்ட் லெவல் ஏற்கனவே ஒரு பேய் படம் எடுத்தார். அந்த படம் ஓரளவு சக்ஸஸ் ஆனோன்னா அதே பாணியில் இன்னொரு படத்தை எடுத்திருக்கிறார். படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் ஒரு பாடல் வச்சிருக்கிறார். அந்த படத்தில் அவர் வந்து திரை விமர்சனம் செய்யக்கூடிய ஃபிலிம் ரிவ்யூவர். அப்படி இருக்கிறப்ப சில மொக்க படங்களை போட்டு இது குப்பை படம் அப்படின்னு அவர் கலாய்ச்சி விட்டுருவார் போல் கதையில். அப்போ வந்து படம் எப்படி இருக்குது ரிவ்யூன்னு கேட்டப்ப பாப்கார்ன் காசும் கோவிந்தா, டிக்கெட் காசும் கோவிந்தா அப்படின்ட்டு இந்த படத்துக்கு இது கொடுக்கறது, நம்ம பார்க்கிங் கொடுக்குற 50 ரூபா கொடுக்கறது, பாப்கார்னுக்கு கொடுக்குற காசு எல்லாமே வேஸ்டா, படம் ஒரு குப்பை படம் அப்படின்னு கலாய்ச்சி எடுக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். அதை அவங்க இது பண்ணுறதுக்காக இந்த பாட்டை போட்டிருக்காங்க, கோவிந்தா அட கோவிந்தான்னு. கோவிந்தா அப்படிங்கிற விஷயங்கிறது கடவுளை குறிக்கின்ற சொல்லாக இருந்தாலும் நம்ம ரொம்ப இயல்பாக ஒரு விஷயம் வந்து அம்போவாயிருச்சு அவ்வளோதானா, டே கோவிந்தா டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்டு. சில சமயம் அரோகரா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை இந்த தமிழ் சமூகத்தில் யாரும் இதை ஒரு பெரிய விமர்சனமாகவும் கலாய்க்கிறதாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. என்ன அவன் பணம் அரோகராவா, கோவிந்தா கோவிந்தா மாதிரி எல்லாம் பேசுவாங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான். உடனே அவங்க கடவுளை விமர்சிக்கிறாங்க, கடவுளை கலாய்க்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. santhanamும் இந்த படத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பாட்டை அப்படி வச்சிருக்காரு. ஏன்னா அந்த இசை ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த பாடல் வைணவர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்குமே அந்த இசை பிடிக்கும். அதை கேட்க ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு. காலையில் பெரும்பாலும் அந்த பாட்டை கேட்குற மாதிரிங்களா ஒரு நல்ல ஒரு ஒரு புத்துணர்ச்சி தரும். கோவிந்தா அட கோவிந்தான் அந்த டோனை அவர் எடுத்துக்கிட்டு அந்த அந்த இது நல்லா இருக்குன்னு எடுத்துட்டு இந்த படம் ரிசல்ட் கோவிந்தா அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன கடவுளை விமர்சனம் பண்ணிட்டாங்க, இதுக்கு ஒரு எதிர்ப்பு, இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு யாருக்கு pawan kalyan சொல்கிறாரு. திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலபதியை இழிவுபடுத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறார். pawan kalyan நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான அரசியல், ஆந்திர மக்களுக்கான உரிமை, ஆந்திராவுக்கான தனி அந்த அந்தஸ்து, தெலுங்கு மக்களுக்கான உரிமை, இந்தி திணிப்பதற்கான எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்பு எதிர்ப்புன்னு தெலுங்கு மக்களுக்கும் ஆந்திரா மாநிலத்துக்கும் எதிராக தொடர்ச்சியாக டெல்லி செய்கின்ற எதற்குமே எதிர்ப்பு தெரிவிக்காத pawan kalyan முழுக்க முழுக்க சங் பரிவாரத்தின் ஒரு அடியாளாக மாறி எப்போ பார்த்தாலும் பிஜேபியினுடைய டோனை பேசுகிறார். அதாவது சந்திரபாபு நாயுடு கூட்டணி வச்சிருந்தாலும் சந்திரபாபு நாயுடுவை மிஞ்சி நான் பாஜகவோட ஆளு, அதாவது பாஜகவுடைய பேட்டர்னே அப்படிதான், யாரோட கூட்டணி வச்சிருக்காங்களோ அந்த கட்சியை முதல் அழிக்கணும். இப்போ சந்திரபாபு நாயுடுவை விட வீரியமான பாஜக ஆளுன்னு காமிக்க வேண்டிய இடத்துல pawan kalyan இருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு பேசுறாரு. ஆறுபடை வீட்டுக்கு நான் தமிழ்நாட்டு முழுக்க வந்து முருகனை தரிசிக்க போறேன், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுங்கிறாரு. இவர் சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலில் கவனிக்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இவங்களுடைய சங் பரிவார அரசியல் வெளிப்படையாக பண்ண முடியல.
அதனால் pawan kalyan போன்றவர்களும் அப்பப்போ இவங்க இழுக்க பார்க்குறாங்க. ஆனால் pawan kalyan வந்து கூடிய விரைவில் ஆந்திர மக்களாலேயே அவர் வந்து என்னங்க ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்தை சொல்கிறாருங்கிற அளவுக்கு விளக்குகிற அளவுக்கு போயிடும். ஏன்னா ஆந்திராங்கிறது நினச்ச மாதிரி சினிமா மோகத்துலேயும் வெறுமனே இவங்க பாஜகவினுடைய இந்த பக்தியை காமிச்சு ஏமாற்றுகிற அரசியலுக்கு ஏமாறுற மக்கள் கிடையாது. அது ஒரு பெரிய IT sector, படித்தவர்கள் இருக்கிறாங்க. இன்னொரு புறம் இடதுசாரி வீரியமான சிந்தனை கொண்ட தெலுங்கானா அந்த மாதிரியான மக்களும் தான். அதனால் தெலுங்கு பேசுகிற மக்களை இவங்க நினச்ச மாதிரி ஒரு வட இந்தியா மாதிரி பயன்படுத்த முடியாது. இருந்தாலும் pawan kalyan ஐ வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும். வேற ஒன்றும் இல்லைங்க, திருப்பதி லட்டு, அந்த திருப்பதி லட்டு பிடிக்கிறது யார்? திருப்பதி லட்டு பிரிக்கிறது நிர்வாகத்தில் அந்த கமிட்டியில் இருக்கிறது யார்? அதை பற்றிலாம் கேட்காம ஐயோ மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்க. இவங்க எல்லாமே ஒரு பதட்டத்தை வந்து பரப்பி விடுறதான். ஒரு பதட்டத்தை மக்கள்கிட்ட பரப்புவாங்க. அதுக்கப்புறம் யார் கலந்தா என்னங்கிற கேள்வி எல்லாருக்கும் மறந்துடும். ஆனால் இவங்க பரப்புனதை கேள்வி கேட்குற ஊடகங்கள், யூடியூபர்ஸ், பத்திரிகைகள், கட்சிகளை எல்லாம் தேச துரோகின்றாங்க. அப்படிதான் அந்த பரிதாபங்கள் கோபிலாம் இந்த மாட்டு கொழுப்பு அப்படிங்கிறத வச்சு பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன், மாட்டு கொழுப்பு கலந்துருந்தா, ஒருவேளை கலந்துருந்தா அது யார் பொறுப்பு? சராசரி பக்தர்களா? அந்த கோபி சுதாகர் தான் பொறுப்பா அந்த மாட்டு கொழுப்பு கலந்ததுக்கு? யார் சார் கலந்தா? உங்கள் கமிட்டியில் யார் இருக்கிறா? கிறிஸ்தவர் இருக்கிறாங்களா? இஸ்லாமியர் இருக்கிறாங்களா? பேக்வர்டு கிளாஸ் இருக்காங்களா? ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்களா? இருக்கிறது மூலம் ஒரே கம்யூனிட்டி மட்டும்தான் ஆதிக்கம். லட்டு பிடிக்கிற உரிமை கூட எங்கள் பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் வேணுங்கிற அளவுக்கு திருப்பதி கோவில் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரே ஒரு சாதி மட்டும்தான் அங்கே தீர்மானிக்குது. பொருளாதாரம், ஆன்மீக நடவடிக்கைகள், வழிபாட்டு நடவடிக்கைகள், லட்டு பிடிக்கிறது, பக்தர்கள் கொடுக்கறது வரையும் தீர்மானிக்கிறீங்க. அப்போ அவர்களை தானே நீங்கள் கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு நடிகர் கார்த்தி ஒரு திருப்பதி இதை பற்றி ஏதோ அந்த மெய்யழகன் பட ஷூட்டிங்கில் பேசினா உடனே கார்த்திக் மன்னிப்பு கேட்கணும். இவர் கோபி சுதாகரன் மிரட்டல், நடிகர் கார்த்திக் சூர்யா குடும்பத்துக்கு மிரட்டல். என்ன வேலை பண்ணுறாரு pawan kalyan? இப்போ என்னன்னா சந்தான படம் வரக்கூடாது, இந்த பாட்டு இழிவுபடுத்திருச்சுன்னு. pawan kalyan அவர்களே, நான் சில பாடல்களை சொல்கிறேன், உங்கள் தெலுங்கு பட பாடல்கள் எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் உங்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நடிகர் சரத்குமார் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடியிருக்கார். என்ன பாட்டு தெரியுமா? அந்த பாட்டு பயங்கர ஃபேமஸான பாட்டு. 18 வயது இளந்தொட்டு மனதுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு கந்த சஷ்டி கவசத்தினுடைய இது, காக்க காக்க கதிர்வேல். அந்த பாட்டுடைய மெட்டு எடுத்துட்டு சரத்குமாரும் ரோஜாவும் விரகதாபத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி 18 வயசு இளந்தொட்டுன்னு பாடியிருக்காங்க. அந்த பாட்டு மெட்டை அப்படியே ஒரு கடவுள் பாட்டினுடைய மெட்டு எடுத்து பாடியிருக்காங்க. பாடியிருப்பவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், இப்போ இருக்க சரத்குமார். கண்டிப்பாரா? நான் நடித்த பாட்டாகவே இருந்தாலும் இந்த பாட்டை தடை செய்யுங்கன்னு கேட்பாரா சரத்குமார்? இது சரத்குமார் கண்டிக்கணுமா இல்லையா? பாரதிய ஜனதா கண்டிக்கணுமா இல்லையா? இதை கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். இந்த படம் வந்து மக்கள் ரசித்து படம் ஓடிருச்சு. அதெல்லாம் சரத்குமாருக்கு ஆரம்ப காலத்தில் ஹிட்டு கொடுத்த படங்கள். இந்த படத்துக்கெல்லாம் அப்புறம் தான் அவர் ஹீரோவாகவே ஆனார். ரோஜா அவங்க ஆந்திரா அரசியல பெரிய ஆள் ஆயிட்டாங்க இந்த பாட்டுக்கு அப்புறம்.
அப்போ மக்கள் வந்து சினிமாவில் மதம், இந்த ஜாதி, கடவுள் நம்பிக்கையெல்லாம் அவங்க பார்க்கல. அவங்க வீட்டில் கோவிலில் போய் கும்பிட்றாங்க. அதாவது கடவுளை டைரக்டாக சீண்டுனா தான் கோவப்படுவான், புரியுதுங்களா? இதுக்கு சரத்குமாரே இன்னும் கோவப்படலையே. ஒரு பாரதிய ஜனதாவில் இருக்கிறார், இந்து மத பாதுகாவலர் கட்சியில் இருக்கிறார். இது எப்படிங்க கந்த சஷ்டி கவசத்தை மெட்ட இந்த பாட்டில் போட்டீங்கன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? அது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்கு. இப்போ விஷால் ஒரு பாட்டு பாடியிருப்பார், என்னது கருப்பான கையாலே என்ன பிடிச்சா, அது என்னது? கற்பூர நாயகியே கனகவல்லி, அதைத்தானே எடுத்து போட்டாங்க. அதற்கெல்லாம் எதிர்ப்பு வரல, சரத்குமாருக்கு எதிர்ப்பு வரல, விஷாலுக்கு எதிர்ப்பு வரல. ஏன்னா உங்களுக்கு எந்த சீசனுக்கு தேவைப்படுமோ அப்போ நீங்கள் கடவுள் அரசியலை, மத அரசியலை, கோவில் அரசியலை கையில் எடுக்கிறீங்க. எல்லா சீசன்லையும் எடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு எப்போ ஒரு பாலிடிக்ஸ், தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும், ஒரு பிரச்சனை பண்ணணும், ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணணும், உடனே இப்போ pawan kalyan தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எங்கள் திருப்பதி இதை அவமானப்படுத்திட்டாங்க, santhanam இது பண்ணிட்டார். santhanam ஒன்றும் மிகப்பெரிய முற்போக்காளரோ பெரியாரிய சிந்தனையாளரோலாம் கிடையாது. அவரே ஒரு சங் பரிவார மனநிலைக்கு ஆதரவானவர் தான். திராவிட இயக்கத்துக்கு எதிரான பல பிற்போக்குத்தனமான கருத்துக்களை தான் படங்கள் நடிச்சிருக்கார். அவரே கடவுளை பற்றி கிண்டல் பண்ணக்கூடிய ஆள்லாம் கிடையாது. அவர் சும்மா எல்லாரையும் சக மனிதர்களை கலாய்ப்பார், பிறப்பின் அடிப்படையில், உருவத்தின் அடிப்படையில் உருவக்கேலி செய்யக்கூடியவர் தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் ஏதோ திட்டமிட்டு கடவுளை இந்த விஷயத்தில் நான் சந்தானத்தை வந்து ஏதோ கடவுளை அவமானப்படுத்துறதுக்காக எழுதினாருன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். உங்களுக்கும் தெரியும், இது ஒரு சினிமா பாட்டு, அவ்வளோதான். இதில் எந்த இடத்துலையும் கடவுளை அவமானப்படுத்தலை. ஆனால் pawan kalyan உடனே எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி, பாருங்க கோவிந்தா அது கோவிந்தா இந்த பாடலின் மூலமாக திருப்பதி ஏழுமலையானை santhanam இழிவுபடுத்திட்டார், தயாரிப்பாளர் arya இழிவுபடுத்திட்டாருன்னு எதையாவது இவங்களுக்கு அவங்களுடைய பிறப்பு மதம் எதையாவது தேடி போய் பிரச்சனை பண்ணுவதற்காக பண்ணுறாங்க. புரியுதுங்களா? உண்மையிலேயே இவங்களுக்கு கடவுள் பக்தி கிடையாது, மத பக்தி கிடையாது. இவங்களுடைய அரசியலுக்கு இதையெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. ஏகப்பட்ட பாடல் இருக்குங்க. பம்மல் கே சம்பந்தம் அப்படின்னு ஒரு படம், கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் சிவன் வேஷம் போட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு பின்னாடி ஒரு காளமாடு மேலே உட்காந்துக்கிட்டு இருப்பார். பார்வதியாக ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க. ஏ அண்ணாத்தை இடிச்சுக்கிட்டே இருக்காத, அரிக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. சிவன் பார்வதியை கிண்டல் பண்ணுற மாதிரி அந்த வசனம் வரும். இவர் வந்து இந்த இதை அப்படி இப்போ ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு ஹாரன் அடிக்கிற மாதிரி. அதை அடித்தா அப்படி கங்கை நதி அடி மேலேருந்து இப்படி விழுகிற மாதிரி நான் செட்டப் பண்ணியிருக்கேன், இங்கே மாடு நான் பழகுன மாடு, அதனால் மேலே உட்காந்துக்கிச்சு அப்படின்னு சிவனும் பார்வதியும் லோக்கல் பாஷையில் கிண்டல் பண்ணி பேசுகிற மாதிரி டைலாக் வச்சுருப்பார். பாம்பு செத்து போச்சு பார்த்துக்கினியா அப்படிங்குவார் கமல். நான் என்னம்மா நீ இடிச்சுக்கினேன் நானும் சொல்லிக்கணும்னா மேலேருந்து இந்த ஹாரன் அடிச்சுக்கினே தண்ணி வந்துக்கினே இருக்கணும், இவ்வளோ வேலையை நான் பார்க்கணும், மாடு பழகுன மாடு அது போய்க்கணும் கூடாதுன்னு உட்காந்துக்கினேன் அப்படிங்குவார் கமலஹாசன். அவருக்கு நல்லா சென்னை தமிழ் அழகாக வரும் கமலஹாசனுக்கு. அப்போ உங்களுக்கு சிவன் பார்வதியை இழிவுபடுத்தினதா தெரியலையா? ஏன் அப்போ அவசியம் இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு அரசியல் தேவைப்படும் போது மட்டும்தான். ஏன் ரஜினிகாந்த் உழைப்பாளி படத்தில் சிவன் வேஷத்தில் வருவார். சிவன் வேஷத்தில் வந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஒன் பாத்ரூம் வருதுன்னு சொல்லுவார். ஐயோ சிவனே போறாருன்னா மழை பெய்யுமே அப்படின்னு ஒரு பூசாரி ஒரு ஐயர் சொல்கிற மாதிரி ஒரு டயலாக் வரும். அப்போ யாரும் சிவன் எப்படிங்க அப்படி சாதாரண மனித வேஷத்தில் வருவார், அவருக்கு யாருங்க லிஃப்ட் கொடுக்குறா, அவர் போலீஸை இது பண்ணுற மாதிரி காமிக்கிறீங்களே, அவர் தப்பிச்சு ஓடுற மாதிரி காமிக்கிறீங்களே, இது சிவனை அவமானப்படுத்தும் விதமாக இருக்குன்னு யாருமே சொல்லலையே. இத்தனைக்கு ரஜினிகாந்த் மிகப்பெரிய கடவுள் பக்தர் தான். அப்போ இதை யாருமே கடவுளுக்கு எதிராக பார்க்கல, சினிமாவாக பார்த்து கைத்தட்டி அந்த நேரத்தை சிரிச்சுட்டு போயிட்டாங்க. இதில் சிவனை அவமானப்படுத்துறீங்கன்னு திட்டமிட்டு இந்த pawan kalyan மாதிரியான வலதுசாரிகள், சங் பரிவார்கள் எதையாவது ஒரு குட்டையை குழப்பி மக்களுக்கான பிரச்சனையை பேசவே மாட்டாங்க. என்னைக்காவது தெலுங்கர்களுக்காக பேசியிருக்கீங்களா நீங்கள்? தெலுங்கு மக்கள் இடஒதுக்கீடுக்கான பேசியிருக்கீங்களா? பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக பேசியிருக்கீங்களா? வக்பு வாரியத்துக்கு எதிராக, அந்த சட்டத்துக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டாங்க. மாநில உரிமை எதுவுமே எப்போ பார்த்தாலும் என் கடவுளுக்கு ஆபத்து, இவன் கிறிஸ்தவன், அவன் முஸ்லீம், இவன் திட்டமிட்டு பண்ணிட்டான், என் கடவுளை பற்றியா பேசுகிறவனை என்ன பண்ணுறேன் பார், இப்படின்னு எல்லாரையும் மிரட்டுறது. கார்த்திக்கு, சூர்யா, santhanamனு ஒருத்தரை விடாமல் மிரட்டிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுடைய வேலை. பவன் கல்யாணுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அதிசய பிறவிங்கிற படத்தில் ரஜினிகாந்த் செத்து போயிடுவார். அதில் பார்த்தீங்கன்னா இந்து மத நம்பிக்கைகள், அந்த யமலோகம், சித்திரகுப்தன், அந்த யமதர்மராஜா எல்லாத்தையும் ரஜினி கிண்டல் பண்ணுவார். டேங்கப்பா பெரிய ஃப்ராடாக இருக்கீங்களாப்பா, அங்கேயும் தான் ஏமாத்துறானுங்கன்னா இங்கேயும் ஏமாத்துறானுங்க, இங்கேயும் கணக்கை தப்பாக எழுதுறானுங்க. அது தமிழ்நாட்டு பாலிடிக்ஸை இது பண்ணி எழுதுனது தான், டயலாக் தான். ஸோ எல்லாரும் சேர்ந்து பண்ணது தான். இருந்தாலுமே இந்து மத நம்பிக்கையான யமலோகம், அந்த யம தர்ம ராஜா, சித்திரகுப்தன், இவங்க எல்லாரையும் காமெடி பண்ணியிருப்பாங்களே அந்த படத்தில். செத்து போயிட்டான், செத்து போனவனா இது பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கணும், எப்படிங்க எங்கள் கடவுள் நம்பிக்கையை இது பண்ணலான்னு கேட்டிருக்கலாம்ல நீங்கள். லக்கி மேன் ஒரு கார்த்திக் படத்தில் யம தர்மராஜா கணக்கையே கார்த்திக் மாற்றி வைப்பார். அப்போ நீங்கள் எப்படிங்க இப்படி படம் எடுக்கலாம் நீங்கள் ஏன் கேட்கல? ஏன்னா அப்போ பாஜகவுக்கு அரசியல் தேவையில்லை. அவங்களுக்கு வந்து கடவுளுங்கிறது அரசியலுக்கு பயன்படணும். நம்ம சராசரி மக்கள் கடவுளுங்கிறது நம்பிக்கை சார்ந்தது. அவன் பிடிச்சிருந்தா கும்பிட போகிறான், நம்பிக்கை இருந்தால் வேண்டிக்க போகிறான், இல்லைன்னா அவன் பாட்டுக்கு போயிடுவான். எந்த கடவுளாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அவன் உண்மையிலே பக்தியோட கடவுளை நினைக்கிறான் சராசரி மக்கள், ரசிகர்கள் இவங்க. அதனால தான் அவன் சினிமாவில் காமிக்கிறது இவனுக்கு கோவம் வரல, அவன் சிரிச்சுட்டு போயிடுறான். வீட்டுக்கு வந்து பூஜை ரூமில் சாமி கும்பிட்டு போயிடுறான். நீங்கள் அரசியல் வெளியில் கடவுளை பயன்படுத்துறீங்க. அதனால தான் ஏதாவது படத்தில் கடவுளை வருதா இப்படி யோசிக்கிறீங்க. இவ்வளோ வேணாங்க. சாக்லேட் கிருஷ்ணான்னு ஒரு கிரேசி மோகன் நாடகம் இருக்குது. இப்போ யூடியூப்பில் போட்டு நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க. கிருஷ்ணரை போட்டு அந்த கலாய்ச்சிருக்கிறாரு. இத்தனைக்கும் அவர் கடவுளும் நம்பிக்கை உள்ள, வைணவ நம்பிக்கை உள்ள ஆள் தான் அந்த அவங்க அந்த கிரேசி மோகன், மது சீனு, அந்த ஜானகி டீம்லாம். கிருஷ்ணர் வந்து நிற்பார் ஒரு வீட்டுக்கு. பக்தா என்ன வந்துட்ட? ஆமாப்பா, எனக்கு என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல கிருஷ்ணர் சொல்கிறாரு. கிருஷ்ணரை வந்து பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலன்னு ஒரு கடவுளை இப்படி பேசுவாங்களா? ஆனால் அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. பாமா ஃபோன் பண்ணுறா, ருக்மணி ஃபோன் பண்ணுறா, இப்படியே பேசுவாங்க.
ருக்மணிக்கு ஒரு வேலை இல்லை. அவர் ருக்மணி ஃபோன் பண்ணி இப்போ அவர் எந்த பொம்பளை வீட்டில் இருக்காரு, ஆமாம் உனக்கு ஒரு பொண்டாட்டியா, உனக்கு தான் ஊரெல்லாம் பொண்டாட்டி, நீ யாருக்கிட்ட இருக்க போறே தெரியல, இப்படிலாம் டைலாக் யார் பேசுகிறா? கிருஷ்ணர்கிட்ட வச்சு சாக்லேட் கிருஷ்ணான்னு கிரேசி மோகன் நாடகத்தில் இருக்குது. இது பெரியாரிஸ்ட் நாடகம் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கம்யூனிஸ்ட்டு பெரியாரிஸ்டுகள் போட்ட நாடகம் இல்லை, கிரேசி மோகன் போட்ட நாடகம். கிருஷ்ண பக்தர்கள் என்று சொல்லிக்கொண்ட அவர்கள் கிருஷ்ணரை வச்சு அவ்வளோ காமெடி பண்ணியிருப்பாங்க. பாமா, ருக்மிணி, மாட்டு பொண்ணுக்கும் மாமியாருக்கும் சண்டை. உடனே அவர் சொல்கிறார், கிருஷ்ணர் சொல்கிறாரு, உங்கள் ஆற்றுலலாம் ஒரு மாமியா ஒரு மாட்டு பொண்ணு இருப்பா, சண்டை போடுவா. எனக்கு ஏகப்பட்ட எங்கள் வீட்டில் மாட்டு பொண்ணு, எனக்கு ஏகப்பட்ட பொண்டாட்டி, அப்போ மாமியா மருமக சண்டை எவ்வளோ மோசமாக இருக்கும் பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு கிருஷ்ணர் பேசுகிறாரு. இந்த டயலாக்லாம் யார் எழுதியிருக்கா? பெரியாரிஸ்டுகள் எழுதல சார், உங்கள் ஆட்கள் தான் எழுதியிருக்கிறாங்க. கிரேசி மோகன் கிருஷ்ணர் வேஷத்தில் வந்து கிருஷ்ணருடைய எத்தனை பொண்டாட்டி அப்படிங்கிறத கிண்டல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அர்ஜுனன் ஃபோன் பண்ணுறாரு, பகவத்கீதையை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. பகவத்கீதையில் டவுட்டா உனக்கு அப்படின்னா, பகவத்கீதையில் டவுட்னா இந்த கிருஷ்ணர்கிட்ட கேட்காதீங்க, யாராவது இந்த வேதம் படிச்சவங்கள்ட்ட கேளுங்கிறாரு. இதெல்லாம் டைலாக் வருது. அர்ஜுனனை கிண்டல் பண்ணுறது, அவங்க யாரையெல்லாம் கடவுள்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அவங்களே கிண்டல் பண்ணுறாங்க. அர்ஜுனரை, கிருஷ்ணரை எல்லாரையும் கிண்டல் பண்ணி போர்க்காட்சி, மகாபாரதம், பகவத்கீதை இவங்க சொல்லி வச்சிருந்த எல்லாத்தையும் அவ்வளோ அசால்ட்டாக அந்த கிருஷ்ணர் வேஷத்தில் கிண்டல் பண்ணுறாங்க. கிருஷ்ணர் வந்து சொட்டத்தலையான்னு ஒருத்தனை கிண்டல் பண்ணுறாரு. இப்படி தான் கிருஷ்ணர் பேசுவாரா? இதையெல்லாம் இவங்க பண்ணலாம், புரியுதுங்களா? யார் பண்ணணும்னு இருக்கு. இவங்க கிருஷ்ணரை கிண்டல் பண்ணலாம், சிவனை கிண்டல் பண்ணி காமெடி பண்ணிக்கலாம், சென்னை பாஷையில் இது பண்ணிக்கலாம், அரிக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் இவங்க பேசிக்கலாம். கமலஹாசன் பேசியிருக்காரு, கிரேசி மோகன் பேசியிருக்காரு. அப்போல்லாம் இவங்களுக்கு இந்து மதம் போயிடுச்சு, கடவுளை விமர்சிக்கிறீன்னு கேட்க மாட்டீங்க. ஆனால் santhanam இப்போ வந்து ஒன்றுமே பேசலை. அந்த பாட்டை பற்றி அவர் பாட்டோட மெட்டை எடுத்துக்கிட்டு சும்மா பேசுகிறார். ஏன்னா அந்த கோவிந்தா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? போச்சா பணம் கோவிந்தாவா, ஐயோ சிட்பண்டில் போட்ட பணம் கோவிந்தாவான்னு பேச, இது நார்மலாக எல்லாரும் பயன்படுத்துகிற வார்த்தை. அதைத்தான் santhanam பண்ணுறார். நான் சந்தானங்கிற நபருக்கு நான் சப்போர்ட் பண்ணிலாம் பேசலை, அது அவருடைய தனிப்பட்ட கேரக்டர் இதெல்லாம் எனக்கு தெரியாது என்னன்னு. ஆனால் இதில் அவர் பக்கம் நியாயம் இருக்குது. அது அவர் இதில் என்ன தப்பு இருக்குது? இந்த படத்தை தடை செய்யணும், பாட்டை தடை செய்யணும், எதையாவது மக்களுக்கான பிரச்சனையிலேருந்து மடைமாற்றுவதற்கு. நீங்கள் மக்களுக்கு ஜிஎஸ்டி வரி பிரச்சனை, விலைவாசி உயர்வு, பெட்ரோல் உயர்வு, அங்கே பதட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்தியா பாகிஸ்தான், ட்ரம்ப் நிறுத்த சொல்லியிருக்காரு, அதுக்கான பதிலை சொல்லணும். இதுலேருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு எதையாவது சம்மந்தமே இல்லாத ஒரு இஷ்யூ பண்ணு. santhanam மேட்ரு எடு, arya மேட்ரு எடு, இதில் கடவுளை சொல்லிட்டான்னு சொல்லு. ஏங்க பாய்ஸ் படத்தில் இவங்க வந்து ஏதோ ஐயப்பா சாங் வந்து அந்த சின்ன பசங்க, அந்த எந்த ஒரு அரசியல் மெச்சூரிட்டி இதில் இல்லாத பசங்க, 24 மணி நேரமும் தண்ணி அடிச்சுட்டு கூத்தடிக்கிற மாதிரி அந்த பசங்களை பாய்ஸ் படத்தில் காமிச்சிட்டு ஐயப்பா கன்னிசாமி நானப்பா கருப்பு சட்டை போட்ட ஆத்தீகன் நானப்பான்னு பாட்டு போடுவாங்களே, இது ஐயப்பன் பாட்டு எத்தனை பேர் பாடியிருக்கிறாங்க. ஜேசுதாஸ் பாடினதை ஒரு கிறிஸ்தவர் பாடலாமாங்கிற அளவுக்கு RSSலாம் கேள்வி கேட்டிருக்கு. அவ்வளோ அழகான குரலில் அந்த தெய்வ ஆன்மீக உணர்வை, ஐயப்பன் மீது ஆன்மீக உணர்வை அந்த கிறிஸ்தவருடைய குரல் உருவாக்குச்சு. ஆனால் பாய்ஸ் படத்தில் ஏதோ சின்ன பசங்களாம் சேர்ந்து ஏதோ ஒரு மெட்டு போட்டு ஐயப்பன் பாட்டெலாம் பாடுவாங்க. அது எப்படி ஐயப்பனுக்கு நீங்கள் இப்படி நாத்தியம் கருப்பு சட்டன் போட்டு கேட்கலான்னு யாருமே கேட்கலையே. கமலஹாசன் பண்ணியிருக்காரு, ரஜினிகாந்த் பண்ணியிருக்காரு, சங்கர் பாய்ஸ் படத்தில் பண்ணியிருக்காரு. ஏன் நான் தெரியாமல் தான் கேட்குறேன், சிறுதெய்வ வழிபாடு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கடவுளை வந்து இந்த இந்திரன் படத்தில் அந்த சேரியில் குப்பத்தில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து ஏதோ சாமி ஆடுற மாதிரி, ரஜினியை பார்த்து ஐயப்பா அப்படின்னு சாமி ஆடுற மாதிரிலாம் காமிச்சிருப்பீங்க. ஆடி திருவிழாவுக்கு பாட்டு வைக்கிறதுனால படித்த மேட்டுத்தெரு வர்க்கமுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, இவங்க ஆடிக்கு கூழ் ஊற்றுறாங்க, அந்த அம்மன் கோயில் கொண்டாடுறாங்க, இந்த பசங்களை இது பண்ணணும்னு ஐஸ்வர்யா அவ்வளோ கேவலமாக சொல்லுவாங்களே. அப்போ அம்மனை கும்பிட்றவங்க அம்மனுக்கு கூழ் ஊற்றுறவங்க கேவலமானவங்களா? அது அம்மனுங்கிற கடவுளை இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லையா? அந்த அம்மனை கும்பிட்ற வழிபடுற அந்த பக்தர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கல அந்த காட்சி. ரஜினிகாந்தை பார்த்தோன்னா அவங்க அம்மா இது பண்ணுவாங்கல்ல, அப்போ எங்கள் அம்மனை இழிவுபடுத்துறீங்கன்னு ஏன் யாருமே கோப்படல? இப்படியெல்லாம் நீங்கள் சீன் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு படம் தேட்டரில் ஓடாது. ஏன் முஸ்லீம்கள் வந்து அந்த மந்திரித்து தாயத்து பண்ணுவாங்கல்ல, கவுண்டமணி எத்தனையோ படத்தில் செந்தில பார்த்து என்னடா பள்ளிவாசலில் மந்திரிச்சு கட்டின தாயத்து மாதிரி இருக்குது, இது என்னடா சைனட் குப்பியா, இது பள்ளிவாசலில் மந்திரிச்சு இது மாதிரி கிண்டல் பண்ணுவார். அப்போ பள்ளிவாசலில் இழிவுபடுத்திட்டாங்கன்னு பேச முடியுமா? எத்தனையோ முறை முஸ்லீம்கள் அந்த புகை போடுவாங்க, அந்த சாம்பலை போட்டு, அதெல்லாம் முஸ்லீம் கேரக்டரை காமிச்சு அது ஒரு காமெடியாகவும் இதாகவும் இதாக தான் காமிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தர்கா இதெல்லாம் பேய் படத்தில் பார்த்தீங்கன்னா தர்கா சர்ச்செல்லாம் கடைசியில் எதுக்கு வருதுன்னே தெரியாது வரும். இஸ்லாமியர்கள் எங்கள் தர்கா வணக்கம் இப்படி பள்ளிவாசல மந்திரத்தில் ஓதுறதெல்லாம் எங்கள் இஸ்லாத்தில் கிடையாதுங்கிறாங்க. அப்போ எங்கள் இஸ்லாத்தை இழிவுபடுத்தி படம் எடுத்துட்டான்னு ஒவ்வொரு முஸ்லீமும் சொன்னால் என்ன ஆகுறது? இப்படியெல்லாம் நீங்கள் அதாவது கடவுளை திட்டமிட்டு இழிவுபடுத்துகிறாங்களா, ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை இழிவுபடுத்துகிறாங்களா அப்படின்னா நீங்கள் அது குறித்து பேசலாம் இயக்குனர்கிட்ட, படக்குழுவிட்ட. நான் அப்படி என்ன வேணாலும் படம் எடுக்கலாமான்னு எனக்கு உடன்பாடு கிடையாது. எதை ஒரு தலைவர்களை இழிவுபடுத்தி எடுக்கிறது, ஒரு கருத்தியலை கேவலப்படுத்தி எடுக்கிறது, விமர்சனம் பண்ணி எடுக்கக்கூட உரிமை உண்டு. கேவலப்படுத்தி உண்மைக்கு மாறாக எடுக்கும்போது அதை பற்றி கேள்வி கேட்கலாம். அது மத நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, புரட்சிகர சிந்தனையாக இருந்தாலும் சரி. ஆனால் இதில் வந்து சும்மா யதார்த்தமாகவே எங்கள் பேரை சொல்லாத இது பண்ணாதன்னு வம்புழுத்தா இவங்களுடைய பப்ளிசிட்டியை தவிர்த்து இதில் எந்த உண்மையான கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறதான். இப்போ நான் இவ்வளோ படங்களை வரிசைப்படுத்துகிறேன், இதுக்கு எதுக்காக அவங்க பதில் சொல்ல முடியுமா? குறிப்பாக கிரேசி மோகனுடைய அந்த சாக்லேட் கிருஷ்ணாங்கிற அந்த சீரியலை பாருங்கள், அதில் கிருஷ்ணரை பற்றி பெருமைப்படுத்தியாக பேசியிருக்கீங்க. கிருஷ்ணருக்கு பொண்டாட்டி பிரச்சனை, கிருஷ்ணருக்கு மாமியார் பிரச்சனை, எல்லாத்தையும் அவர் கிண்டல் அடிக்கிற மாதிரி அவ்வளவு இதாக போட்டிருக்கீங்க. டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் கிருஷ்ணர் வந்து நிற்கிறாரு, நான் போனேன்ப்பா என்ன வெயிலுங்கிறாரு. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் வந்து கிருஷ்ணர் நிற்கிறாருன்னு படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த கிருஷ்ணசாமியை விட பாமா ருக்மணிட்ட சொல்கிறாரு, ஆண்டாளை பற்றி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாங்க. ஆண்டாளை அசால்ட்டாக அவரை பட்டு சேலை எடுத்து வர சொல்லுங்க. நீ கிருஷ்ணசாமிகிட்ட கேட்காதம்மா, நல்லிக்குப்பி சாமிகிட்ட கேளு அப்படிங்கிறாங்க.
கிருஷ்ணரை விட நல்லி குப்புசாமி உயர்ந்தவன் அர்த்தமா? இப்படிலாம் இவங்க கிண்டல் பண்ணி டயலாக் எழுதியிருக்கிறாங்க. இப்போ நான் எழுதுனவங்க மீது நடவடிக்கை எடுங்கலாம் நான் சொல்லலை. தமிழ் சினிமாவில், சீரியலில், நாடகத்தில் இங்கே உள்ள பொதுவான மதம் இது எல்லாமே கலந்து இயல்பான நகைச்சுவையாக கருத்தாக தான் வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் கலந்து தான் வாழ்க்கையில் வாழ்கிறான். கிருஷ்ணர், கந்தசாமி, கிருஷ்ணசாமி, முருகன், இதெல்லாம் ஒரு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லோருக்குமே பழக்கமான வார்த்தை. கோவிந்தா, அரோகரா, புரியுதுங்களா? இதை வந்து அவன் வந்து தப்பான நோக்கத்தில் பயன்படுத்தலையே அந்த படத்தில், அப்புறம் ஏன் இது பண்ணுறீங்க? இதை விட பயங்கரமாக கலாய்ச்ச கிரேசி மோகனை விட்டுட்டீங்க, கமலஹாசனை விட்டுட்டீங்க. அப்போ எந்த சீசன்? ஏன் பாஜக நிர்வாகி சரத்குமார் கந்தசஷ்டி கவசத்தை ஒரு காதல் பாட்டாக மாட்டியிருக்காரு, அதையெல்லாம் இதுவரையும் கண்டிக்கவே இல்லையே. பாஜக சேர்ந்த சரத்குமாராவது கண்டிச்சாரா? உங்கள் ஆந்திராவை சேர்ந்த ரோஜா நான் தெரியாத்தனமாக நடிச்சிட்டேன்னு சொன்னாங்களா? புரியுதுங்களா? நீங்கள் இப்படி கணக்கெடுத்தீங்கன்னா எதுவுமே மிஞ்சாது. அப்போ பவன் கல்யாணோட படத்தை ஆராய்ச்சி செஞ்சால் தெரியும் எந்த அளவுக்கு கடவுள் பக்தியோடு அவர் பண்ணியிருக்காரு, ஆன்மீக பக்தியோடு பண்ணியிருக்காரு அப்படின்னு. நமக்கு தெலுங்கு படம் அவ்வளோ பார்க்கறது இல்லை, அதுவும் pawan kalyan படத்தெல்லாம் பார்க்குறதே இல்லை நம்ம. ஏதோ குஷி படத்தை, விஜயோட படத்தை ரீமேக் பண்ணி அப்பப்போ அந்த பாட்டு போடுவாங்க, டான்ஸ் போடுவாங்க, அதோட முடிவு பண்ணுறது ஓ pawan kalyan படம் பார்க்கக்கூடாதுன்னு. அதனால் இது இந்த அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சினிமாவை சினிமாவாக பார்க்கணும்னு சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. சினிமாவை அரசியல் கண்ணோட்டத்தோட சமூக கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்ப்பேன். சினிமாலாம் பார்க்க இதே சந்தானத்தை நான் விமர்சனம் பண்ணுவேன், அவர் விஷமத்தனமான கருத்தை பதிவு செய்திருந்தால். ஆனால் அதற்காக இயல்பாக இருக்கிற விஷயத்தை கூட ஒரு கற்பிதம் பண்ணி பேசுவது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எல்லாமே அரசியல். மக்களில் பதட்டத்திலே வச்சிருக்கணும், ஒன்றும் இல்லாத விஷயத்தை பதட்டமாக காமிச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக இவர்கள் செய்கின்ற அரசியல் தான் இந்த அரசியல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நிறைய படங்கள் இயல்பாக கடவுளை பற்றி, கடவுள் கதைகளை பற்றிலாம் பேசியிருக்கிறாங்க. இன்னொன்று, தமிழ் சமூகம் வந்து நம்ம சங்க இலக்கிய காலத்திலிருந்தே கடவுளை எப்படி அணுகுனா, கடவுளை தன்னுடைய தோழனாக, தோழியாக, அண்ணனாக, வீட்டில் ஒருவராக பார்க்கின்ற வழக்கம் வந்து இறைவன் அப்படிங்கிறது வேற, கடவுளுங்கிறது வேற, தெய்வங்கிறது வேற. மூன்றுக்குமே வேற வேற அர்த்தம் இருக்கு. தெய்வங்கிற வார்த்தையை தான் திருக்குறளே பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ இந்த விஷயங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன். பல இடங்களில் சாமியை வேண்டுவாங்க, எங்கள் புருஷனை காப்பாற்று, என் அப்பாவை வேண்டு. அப்பாவை புருஷனை செத்து போயிட்டா சாமி படத்தை உடைப்பாங்க. அப்போ கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இனிமேல் கடவுளை வணங்க, கடவுளோட சண்டை போடுறான். ஏன் ஏன் நீ என் ஆள், ஏன் உன்னை நம்புனேல, நீ ஏன் சாமி, நீ என் ஃப்ரெண்டு, நீ ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன்ல அப்படின்னு. அப்போ கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கையை வைப்பாங்க, நீ இதை செஞ்சு தரணும், இந்த என்னை பரீட்சையில் பாஸ் பண்ணு, என்னை இதில் கல்யாணத்தில் மாப்பிள்ளை இது ஃபிக்ஸ் பண்ணு, எங்கள் ஊரில் திருவிழா நடக்கணும், எங்கள் அப்பாவை காப்பாற்று, இதையெல்லாம் அவங்க உரிமையாக ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வைக்கிற மாதிரி பேசக்கூடிய வழக்கம் சங்க இலக்கியத்திலேருந்தே இருக்குது. கடவுளை வந்து அவன் அப்படி தான் பார்த்துருக்கான். கடவுளை வாப்போன்னு தான் சொல்லுவான். நீ என்ன செய்ய மாட்டியா ஐயனாரே, உனக்கு நான் படையல் போட்டிருக்கேன், எனக்கு செய்யணும், இப்படிலாம் பேசுவாங்க. ஏன்னா அவன் அந்த உரிமையோடு பேசுகிறான். ஏன் ஐயனாரு, ஐயனாருங்கிறது அவனுக்கு உரிமை, எங்கள் சாமி. இது சங்க இலக்கியங்களிலிருந்தே கடவுளோட ஆண்டாள் கிருஷ்ணர் உறவு கூட பாருங்களேன். ஒரு கடவுளை வந்து எப்படி காதலனாக பார்க்க முடியும்?
கடவுளுங்கிறவன் நம்மளை படைச்சவன், நம்மளோட உயர்ந்தவன் இல்லையா? ஆனால் நம்ம தமிழ் இலக்கியங்களில், தமிழ் ஆன்மீக மரபுல கடவுளோட உரையாடுறான், கடவுளை ஏன் உறவுங்கிறான். இது நீங்கள் இஸ்லாத்தில் கிறிஸ்தவத்தில் அந்த மார்க்கத்தில் கிடையாது. தமிழ் ஆன்மீக மரபில் மட்டும்தான் உண்டு. இந்து மரபுன்னு நான் சொல்லலை, தமிழ் ஆன்மீக இந்த நாட்டார் தெய்வ வழிபாடுகளில் இது உண்டு. இப்போ தௌஹித் மதங்கள், ஓரியரை மதங்களில் கடவுளை வந்து இப்படி உரையாட முடியாது. கடவுளுங்கிற நமக்கு மேலானவன், நம்மளை படைச்சவன், படைச்சவனை தவிர படைச்சவன் படைச்சதை நம்ம வணங்கக்கூடாதுங்கிற அந்த தத்துவம் யூத கிறிஸ்தவ செமிட்டிக் மதங்களுடைய கான்செப்ட், ஓரியரை கோட்பாடு. ஆனால் சங்க இலக்கியத்திலும் தமிழ் சமூகத்திலையும் ஆன்மீக வழிபாடுங்கிறது வேறு, இந்து மதங்கிறது வேறு, இந்து மத தெய்வங்கள் இவங்க சொல்லக்கூடிய தெய்வங்கள் வேறு. ஸோ கடவுளோடு உரையாடுவது, கடவுளிடம் முறையிடுவது, கடவுளுடன் கோவப்படுவது, இது உரிமையாக பேசுவது, இது எல்லாமே தமிழ் சமூகத்தில் இருக்கிற ஒரு விஷயம். அதனால் உங்களுடைய ஆன்மீகம் வேறு, இங்கே ஆன்மீகம் வேறு. உங்கள் ஆன்மீகத்தின்படி பார்த்தாலுமே இத்தனை திரைப்படங்களை நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கணும், சரத்குமார் உட்பட நீங்கள் எதையுமே பண்ணலை. அதனால் எதையாவது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு அரசியல் செஞ்சு சர்ச்சையாக்கணும். இன்றைக்கி ஒன்றிய அரசின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபம், விமர்சனங்கள், இதை பற்றி யாரும் பேசிவிடக்கூடாதுங்கிறதுக்காக, மடை மாற்றுவதற்காக சந்தானம், கோவிந்தா பாட்டுன்னு பவன் கல்யாணம் வச்சு ஒரு பாலிடிக்ஸ் அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.